நீங்க நெட்ஃபிளிக்ஸ்ல இப்படி ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்கும்போது, டேய் இது எனக்கு பிடிக்கும்னு உங்களுக்கு எப்படிடா தெரியும்னு என்னைக்காவது ஷாக் ஆயிருக்கீங்களா?
ஹாஹா, கண்டிப்பா.
இல்ல ஹாட்ஸ்டார்ல தமிழ் காமெண்ட்ரி செலக்ட் பண்ணா அடுத்த மேட்ச்க்கு பார்த்தா தோனி தமிழ் பேசுற மாதிரி ஒரு தம்ப்நெயில் காட்டுதே, அது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா?
ஆமாமா, நடக்குது.
நாம நினைக்கிற மாதிரி ரிமோட் நம்ம கையில இல்ல பாஸ். நம்மள வந்து ஒரு ஏஐ, ஒரு ஆல்கரிதம் தான் இப்போ ஓட்டிட்டு இருக்கு.
கரெக்ட். அந்த மேஜிக் பின்னாடி இருக்கிற டெக்னிக், இந்த ரெக்கமெண்டேஷன் அல்கோரிதம் பத்தி தான் நாம இன்னைக்கு கொஞ்சம் உள்ள போய் பார்க்க போறோம்.
ஓகே, இது எப்படி வேலை செய்யுது, ஏன் இது இவ்ளோ முக்கியம்னு நம்ம இன்னைக்கு கொஞ்சம் அன்பேக் பண்ணி பார்க்கலாமா?
கண்டிப்பா. கொடுத்திருக்கிற சோர்சஸ் வச்சு அலசலாம் வாங்க.
ஓகே வாங்க. முதல்ல சில சமயம் இவ்ளோ ஆப்ஷன்ஸ் பார்க்கும்போது ஒரு மாதிரி தலை சுத்துதே, எதை பார்க்கறதுனே தெரியாம, அது என்ன சமாச்சாரம்?
அதுக்கு பேர் தாங்க சாய்ஸ் பெராலிசிஸ்.
இப்ப நெட்ஃபிளிக்ஸ்ல மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7000க்கும் மேல படங்கள், சீரீஸ் இருக்குன்னு ஒரு கணக்கு சொல்லுது.
அப்பா, 7000மா?
ஆமா.
இவ்ளோ சாய்ஸ் முன்னாடி இருக்கும்போது நமக்கு முடிவு எடுக்கவே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் இல்லையா? இங்கே தான் ஏஐ ஒரு பர்சனல் ஷாப்பர் மாதிரி உள்ள வருது.
பர்சனல் ஷாப்பரா?
ஆமா, நமக்காகவே வடிகட்டி நமக்கு ரொம்ப பிடிக்க வாய்ப்பு இருக்கிற ஒரு 5-6 ஆப்ஷன்ஸை மட்டும் முன்னாடி அழகா கொண்டு வந்து வைக்குது.
ஓ, அது சரி. ஆனா இது எதுக்கு அவங்களுக்கு இவ்ளோ முக்கியம்? நாம கொஞ்சம் தேடுனா என்னவா?
அங்கதான் யூசர் ரிட்டென்ஷன் அப்படிங்கிற விஷயம் வருது. அதாவது உங்களை ஒரு 30 செகண்ட்ஸ்குள்ள ஏதாவது ஒன்று கிளிக் பண்ண வைக்கலன்னு வைங்களேன், நீங்க போர் அடிச்சு ஆப்ல இருந்தே வெளியே போயிட வாய்ப்பு ரொம்ப அதிகம்.
ஓ, அப்படியா?
அப்படி போயிட்டா அடுத்த மாசம் சப்ஸ்கிரிப்ஷன் ரினியூ பண்ண மாட்டீங்க இல்லையா? இது அவங்க பிசினஸுக்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை எப்படியாவது உள்ளேயே வச்சிருக்கணும்.
அப்போ இதுக்கு பின்னாடி பயங்கரமான டெக்னாலஜி இருக்கணும். எப்படி இவ்ளோ கச்சிதமா நம்ம மனச படிக்குது இது?
கண்டிப்பா. இப்போ இருக்கிற நவீன சிஸ்டம்ஸ் பெரும்பாலும் ஹைப்ரிட் அல்காரிதம் அப்படிங்கிற முறையை பயன்படுத்துது.
ஹைபிரிட்?
ஆமா. சிம்பிளா சொன்னா இதுல ரெண்டு விதமான ஏஐ மூளைங்க ஒன்னா சேர்ந்து வேலை செய்யும்.
நிஜமாவா? ரெண்டு மூளை ஒன்னாவா? எப்படி அது? ஒண்ணுக்கொன்னு சண்டை போட்டுக்காதா?
நல்ல கேள்வி. ஆனா இதுங்க சண்டை போடாது, ஒன்னோட ஒன்னு சேர்ந்து தான் வேலை செய்யும். முத மூளை Collaborative Filtering.
Collaborative
Filtering. இது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் மாதிரி வச்சுக்கோங்களேன். உங்களை மாதிரி டேஸ்ட் உள்ள மத்தவங்க என்னவெல்லாம் பார்க்கறாங்களோ அதை உங்களுக்கும் சஜஸ்ட் பண்ணும்.
ஓ, நம்மள மாதிரியே இருக்கிறவங்கள பார்த்து சொல்றது.
ஆமா. இதுல என்ன ஸ்பெஷல்னா, நீங்க சற்றும் எதிர்பார்க்காத புதுசா ஒரு படம் உங்களுக்கு மாட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செரண்டிபிட்டின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி.
ஆஹா, புதுசா ஏதாவது கிடைக்குமா? சரி, இன்னொரு மூளை சொன்னீங்களே.
இன்னொன்னு Content-Based Filtering. இது வந்து உங்க ஜாதகத்தை கணிக்கிற மாதிரி.
ஜாதகமாவா?
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். நீங்க இதுக்கு முன்னாடி பார்த்த ஜான்ரா என்ன, குடும்ப படமா, ஆக்ஷன் படமா, எந்த நடிகர் எந்த டைரக்டர் படம் பார்த்தீங்கிறத வச்சு அதே மாதிரி இருக்கிற மொத்த படங்களும் உங்களுக்கு காட்டும். இது ரொம்ப ரிலையபிளான முறை.
அட சூப்பர்ல! அப்போ நம்ம ஃப்ரெண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னு தெரியும், நம்மளோட பழக்க வழக்கமும் இதுக்கு தெரியும்னா ப்ரெடிக்ஷன் பக்கா இருக்குமே.
அப்சல்யூட்லி.
இந்த ரெண்டு முறையும் சேரும்போது ரெக்கமெண்டேஷனோட அக்யூரசி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% வரைக்கும் கூட சரியா இருக்குன்னு சொல்றாங்க.
90%மா? செம.
இதுதான் அந்த கோல்ட் ஸ்டார்ட் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கூட ஓரளவு சமாளிக்க உதவுது.
கோல்ட் ஸ்டார்ட் அப்படின்னா? புதுசா கேட்ட மாதிரி இருக்கு.
இப்போ நீங்க புதுசா ஒரு அக்கவுண்ட் ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்களேன், இல்ல ஒரு புது படம் ரிலீஸ் ஆகுது. அப்போ ஏஐக்கு உங்களை பத்தியோ அந்த படத்தை பத்தியோ டேட்டா இருக்காது இல்லையா? என்ன பண்றதுன்னா அதுக்கு ஒரு குழப்பம் வரும். இதுதான் கோல்ட் ஸ்டார்ட் ப்ராப்ளம்.
ஓ, அப்போ என்ன செய்யும் ஏஐ?
புது யூசர் வந்தா அவங்க லொகேஷன், அவங்க செலக்ட் பண்ண மொழி, உதாரணமா தமிழ்நாட்டுல இருந்து தமிழ் செலக்ட் பண்ணியிருந்தா, இது எல்லாம் வச்சு முதல்ல அங்க ட்ரெண்ட் ஆகுற டாப் 10 படங்களை காட்டும்.
சரி.
நீங்க அதுல ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணிட்டீங்கன்னா போதும், அந்த ஹைபிரிட் மூளை டக்குன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிரும்.
ஓகே, இது புது யூசருக்கு. சரி, புதுசா ஒரு படம் வந்தா அதுக்கு எப்படி?
புதுசா வர்ற கண்டென்ட்டா அதை வந்து கொஞ்ச நேரத்துக்கு நிறைய பேருக்கு ஓரளவுக்கு காட்டி பார்ப்பாங்க. யார் யார் அதை பார்க்கறாங்கன்னு கொஞ்சம் டேட்டா சேகரிப்பாங்க.
டேட்டா எடுப்பாங்க.
ஆமா, அந்த டேட்டாவை வச்சு அந்த படத்தோட தன்மைகளை, அதாவது ஆட்ரிபியூட்ஸ், ஜானர் என்ன, காஸ்ட், டைரக்டர் யாரு, இது எல்லாத்தையும் கேக் பண்ணி எந்த மாதிரி யூசர் குரூப்புக்கு இது ரொம்ப பிடிக்கும்னு கணிப்பாங்க. அப்புறம் அவங்களுக்கு மட்டும் அதிகமா புஷ் பண்ண ஆரம்பிப்பாங்க.
அடேங்கப்பா, இது வெறும் ரெக்கமெண்டேஷன் மட்டும் இல்ல போலியே. எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் சொன்னா, தம்ப்நெயில் கூட ஒவ்வொருத்தருக்கும் மாத்தி மாத்தி காட்டுமாமே, அது உண்மையா?
அப்சல்யூட்டா உண்மைதான். அதுக்கு பேரு ஹைப்பர் பர்சனலைசேஷன். ஒரே படத்துக்கு 20 வேற வேற தம்ப்நெயில் கூட வச்சிருப்பாங்கன்னு சொல்றாங்க.
20ஆ? நம்பவே முடியலையே.
நீங்க ஆக்ஷன் படங்கள் விரும்புற ஆள்னா ஒரு மாசான சண்டை காட்சி இருக்கிற போஸ்டர் காட்டலாம். இல்ல நீங்க ஃபேமிலி டிராமா விரும்புறவர்னா ஒரு சென்டிமெண்டான இமோஷனல் போஸ்டரே காட்டும். நீங்க எதை கிளிக் பண்றீங்களோ அதை வச்சு இன்னும் உங்களை பத்தி கத்துக்கும்.
அந்த ஹாட்ஸ்டார் ஐபிஎல் உதாரணம் சொன்னீங்களே, அது இதுக்குள்ள வருமா?
கரெக்ட். அது வந்து ஹைப்பர் லோக்கலைசேஷனுக்கு ஒரு நல்ல உதாரணம். ஹாட்ஸ்டார்ல நீங்க ஐபிஎல் பார்க்கும்போது தமிழ் காமெண்ட்ரி செலக்ட் பண்ணீங்கன்னா, அடுத்த மேட்சுக்கு தமிழ் வர்ணனையாளர் போட்டோ இருக்கிற தம்ப்நெயில் தான் உங்களுக்கு முன்னாடி வரும்.
ஆமா.
அந்த அளவுக்கு உங்களோட விருப்பத்துக்கு ஏத்த மாதிரி கஸ்டமைஸ் பண்றாங்க.
இப்போ நல்லா புரியுது. இது நமக்கு பிடிச்சத காட்ட உதவுறது ஒரு பக்கம்னா, இது ஒரு பெரிய பிசினஸ் ஸ்ட்ராட்டஜியும் கூட தானே?
எக்ஸாக்ட்லி. இதுக்கு இண்டஸ்ட்ரியில ஓனிங் the front டோர்னு ஒரு பேர் இருக்கு.
Owning the front door.
ஆமா, அதாவது கண்டென்ட் உருவாக்குறது மட்டும் இப்ப பத்தாது. அந்த கான்டென்ட்டை யூசர் எப்படி சுலபமா கண்டுபிடிக்கிறாங்க, அந்த கான்டென்ட் டிஸ்கவரி, அதுல தான் இப்ப பெரிய போட்டியே நடக்குது.
ஓ, அதனால தான்.
அதனால இந்த ஏஐ பெரும்பாலும் அந்தந்த பிளாட்ஃபார்மோட சொந்த தயாரிப்புகளை, அவங்களோட ஒரிஜினல் கான்டென்ட்டை தான் உங்களுக்கு அதிகமா பரிந்துரைக்கும். இது அவங்களோட பிராண்டை வளர்க்கவும் பெரிய அளவுல உதவும்.
அப்போ மொத்தத்துல பார்த்தா இந்த ரெக்கமெண்டேஷன் அல்கோரிதம் தான் இப்போ நம்ம பர்சனல் ரிமோட் கண்ட்ரோல் மாதிரி.
அப்படி சொல்லலாம்.
ஹைபிரிட் மாடல் வச்சு பயங்கரமா வேலை செய்து, புது யூசர் இல்ல புது கண்டென்ட் வந்தாலும் சமாளிக்குது. முக்கியமா யூசரை தக்க வைக்கிறது.
அப்புறம் தங்களோட சொந்த சரக்க ப்ரமோட் பண்றது. இதுதான் அவங்க கேம் பிளான்.
சரியா. பெர்ஃபெக்ட். சுருக்கமா சொன்னா இதுதான் விஷயம். ரொம்ப சரியா தொகுத்துட்டீங்க.
சூப்பர். அப்போ கடைசியா ஒரு கேள்வி மனசுல ஓடுது. இத கேக்குற நீங்க அடுத்த தடவை ஒரு படத்தை நெட்ஃபிளிக்ஸ்லயோ ஹாட்ஸ்டார்லயோ பார்க்கும்போது இந்த படத்துல என்ன கதை இருக்குன்னு மட்டும் யோசிக்காதீங்க. சரி, இந்த படம் இப்போ என்ன பத்தி இந்த ஏஐக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கோம்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். என்ன நினைக்கிறீங்க?
இது நிஜமாவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். ஒருவேளை நம்மளை பத்தி நமக்கே தெரியாத சில விஷயங்கள் நம்ம சாய்ஸஸ் மூலமா இந்த AI தெரிஞ்சு வச்சிருக்குமோ, யாருக்கு தெரியும்?